இந்த அளவுக்கு தான் நான் சொன்னேன். ஒரு விஷயத்தை எடுத்து பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டாபிக்கை ஃபுல்லா பேசுங்க. அந்த டாபிக்கை கரெக்டா எடுத்து அந்த டாபிக்ல தப்பு இருந்துச்சுன்னா அந்த தப்பை போட்டு எடுத்து போட்டு உடைங்க. அப்படி நீங்க உடைக்கலன்னா அந்த டாபிக் வளர்ந்துகிட்டே போகும். நம்ம நிறைய நாட்கள் சொல்லியிருக்கோம். சேதன் அதை கேட்டா தானே. வாரம் வாரம் ஏதாவது ஒரு டாபிக்கை சும்மா கிளப்பி விட்டு அந்த டாபிக்கை திட்டாம கொஞ்சம் விட்டு போயிடுறாரு. அந்த டாபிக் வளர்ந்து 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 பெரிய பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. முக்கியமா நேத்துக்கான எபிசோட்ல இந்த திருட்டு பிரியாணி டாபிக்கை பத்தி பேசியிருப்பாரு. ஓகேவா? இருட்டு கடை திருட்டு பிரியாணி டாபிக் எடுத்து பேசிட்டு இருந்தவர் அந்த டாபிக் ஒரு ரோஸ்டாச்சும் கொடுத்துருக்கணும். எந்த ஒரு ரோஸ்ட்டுமே கொடுக்காம சூப்பரா பண்ணீங்க. நைட்டு 3 மணிக்கு பார்க்க சூப்பரா இருந்துச்சு. பட் இதுக்கப்புறம் அப்படி பண்ணாதீங்க, அது நல்லா இல்ல. பட் நல்லா இருந்துச்சு, ஃபன்னா இருந்துச்சு சரியான்னு சொல்லிட்டு அந்த டாபிக் எடுத்து ஒரு மாதிரி கலாய்ச்சி பேசிட்டு போயிருப்பாரு. எப்படியே ரொம்ப ஜாலியா கலாய்ச்சி பேசிட்டு கடைசியில மக்களை பார்த்து ஒண்ணு சொல்லியிருப்பாரு. இது எதுக்கு நாங்க இதை பத்தி பேசுறோம்னா, மக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த திருட்டு பிரியாணியை பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒன்னும் ஒரு எபிசோட்ல வரல, லைவ்ல மட்டும் தான் வந்திருந்து. ஸோ மக்களுக்காண்டி இந்த விஷயங்களை எடுத்து நாங்க பேசுறோம், இது மக்களுக்காண்டி பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அங்க ஒரு எளவு டாபிக்கும் பேசல. எப்படி ஒரு எளவு டாபிக்கும் பேசாம இந்த டீம்ல எத்தனை எத்தனை பேர் இருக்காங்கிறத காட்டுறதுக்காண்டி அந்த கேங்க மொத்தமா எழுப்பிட்டு இவ்வளவு பேர் இந்த கேங்ல இருக்காங்கப்பா, பாத்துக்கோங்கப்பா, ஒரு நாள் பிரியாணி செஞ்சிருக்காங்க, ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு நமக்கு தெரிவிச்சுட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. இப்போ அந்த டீம் என்ன பண்ணி தெரியுமா, நேற்று நைட்டு உட்காந்து நைட்டே உட்காந்து டீம் ஒன்னு சேர்ந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா, ரைட்டு இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுமா, நைட் எல்லாரும் தூங்கின பிறகு பண்ணுவோம், 2 மணிக்கு அப்புறம் பண்ணுமா, 3 மணிக்கு அப்புறம் பண்ணுவோமா, பிரியாணி பண்ணுவோமா, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிச்சாச்சு. புரிஞ்சா? இங்க யார் என்கரேஜ் பண்ணா இந்த விஷயத்தை? இப்ப யார் என்கரேஜ் பண்ணா? சேதனன் தானே. ஆஸ் அ ஹோஸ்டா அவர் வந்து ஒரு ரோஸ்ட் கொடுத்துட்டு போயிருந்தா இவ்வளவு விஷயம் நடந்திருக்குமா? இல்ல ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போயிருந்தா இவ்வளவு விஷயம் நடந்திருக்குமா? இப்ப அது நடக்க போறது இல்ல. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதையும் கண்டென்ட்டாக ட்ரை பண்ணிட்டாரு. இந்த விஷயத்த பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டனால இப்ப வீட்டு அந்த அந்த கேங்ல இப்ப யாரெல்லாம் ஜாயின் ஆயிருக்காங்கன்னா Vishal, Tharsika, அன்சிதா, ஆனந்த், இந்த 4 பேர் அங்க நிக்கிறாங்க கிச்சன்ல. 4 பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஆனந்தி ஒரு டாபிக் சொல்றாங்க. எப்பவும் போலதான் எங்க அக்கா ஒரு டாபிக் சொல்லுவாங்கல்ல, ரூல் புக்ல ரூல் இருக்கு, ஆனா ரூல் புக்ல அந்த ரூலை ஃபாலோ பண்ணணும்னு இல்ல, ரூலை பிரேக் பண்ண கூடாதுன்னு இல்ல, அதனால நாங்க ரூல் பிரேக் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்களே. முன்னாடி இந்த கோடு டாபிக் எப்போ சொன்னாங்க, ரொம்ப அறிவாளித்தனமா பேசுனாங்களே. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், மூளை ரொம்ப அதிகமா இருக்கு, மூக்கு வழியா வருது பாருங்க, காது வழியா வருது பாருங்கன்னு சொல்லி அப்பவே சொல்லியிருந்தோம். அந்த வகையில திரும்பவும் எங்க அக்காவுக்கு மூளை ஓவர்ஃப்ளோ ஆயிட்டு போல நேத்து நைட்டு மூளை ஒழுவ ஆரம்பிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சேதனை சொன்னாரு, ஆனா நல்லா இருந்துதான் சொன்னாரு, பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, இதுக்கப்புறம் நீ பண்ணாதீங்கன்னு சொல்ல, நல்லா இருந்துன்னு சொன்னாரு. அப்ப நம்ம பண்ணுவோம் சரியான்னு சொல்லிட்டு நைட்டு பிளான் போட ஆரம்பிச்சாச்சு. எவ்வளவு இந்த கிரிஞ்சி கண்டென்ட் ஏன்டா என்கரேஜ் பண்றீங்க? எனக்கு அதான் புரியல, இந்த கிரிஞ்சி கண்டென்ட் ஏன் என்கரேஜ் பண்றீங்க? இல்ல முன்னேற்று நைட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சு, எதா பண்ணலாம், ஐயோ கேப்டன் இவர் வேற பார்த்துட்டு இருக்காரு, எதா பண்ணலாம் எதா பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கேயும் கோவா கேங்க எடுத்து போட்டு அடிக்கிறாங்க. எப்படியே கோவா கேங்க எடுத்து போட்டு தர்சிகா சொல்றாங்க, இங்க பாரு அங்க இருந்து கோவா கேங்க நம்மளே பார்த்துட்டு இருக்கு. ஆமா, இவங்களை போட்டு பார்த்துட்டாலும் நீங்க கடுமையா என்ன பண்ணிட போறீங்க? மாத்தி மாத்தி சோத்த ஒட்டிக்க போறீங்க, இல்ல மாத்தி மாத்தி கடிச்சிக்க போறீங்க, இல்ல முடிஞ்சு மிஞ்சி போனா கட்டுப்படி வைத்தியம் பண்ண போறீங்க. இதை தாண்டி என்ன பண்ண போறீங்க? பெரிய அந்த புதுமண தம்பதிகள் இவங்களை பார்த்து அப்படியே அங்கிருந்து ரசிக்கிறாங்க. தர்சிகா கொஞ்சம் நினப்பு கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காங்க பிறகு நினப்பு தான் பொழப்பு கெடுப்புன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு தர்சிகாக்கான பொழப்ப அவங்களுக்கான நினப்பே அழிக்க போங்கிற உண்மை. நேற்று நைட்டு பிளான் போட ஆரம்பிச்சாச்சு, இன்னொரு நாள் நம்ம பண்ணலாம் சரியா, வித்தியாசமா பண்ணுவோம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவோம், என்ன மாதிரி பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி பிளான் போட்டுட்டே இருக்கும்போது இன்னொரு டாபிக்கை பத்தி பேசுறாங்க. நேத்து நம்ம சேதன் இந்த டாபிக் கேட்டார்ல, கேட்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் சிரிச்சாங்க. ஆனா ஒரு சில பேர் மட்டும் முறைச்சு பார்த்தாங்க. முக்கியமா மஞ்சரிலாம் பயங்கரமா முறைச்சு பாக்குறாங்க. மஞ்சரிக்கெல்லாம் ஒரு மாதிரி எதை எடுத்தாலும் கோவமாவே பாக்குறாங்க, ஏன்னே தெரியலன்னு சொல்லி தர்ஷிகா சொல்றாங்க. அதுக்கு ஆனந்தி அங்க இருந்துட்டு, மஞ்சரி எதை தான் சிரிப்பா எடுத்தா, மஞ்சரி எல்லாத்தையுமே கோவமா தான் எடுப்பான். ஆமா சரி ரைட்டுக்கா, சிங்கி ரொம்ப ஓவரா இருக்குக்கா, எங்க அக்காவுக்கு ஒரு அண்டா கண்டா அனுப்பி விடுங்களேன். ஏக்கா அண்டா வேணுமா, இல்ல வேற ஏதாவது சிங்கி வேணுமா, இல்ல பிபி வேணுமா, என்னக்கா வேணும் உனக்கு சொன்னா நாங்க அனுப்பி விடுறாங்க. ஏன்னா இதே வாய் தான் மஞ்சரி கிட்ட போய் உட்காந்து சாப்பாடு மேட்ருக்கு அருணுக்கு ஆப்போசிட்ல பேசும்போது மஞ்சரி நீ கரெக்டான பாயிண்ட் பேசணுமா, நீ கரெக்டா பேசுற, கரெக்டா கோபப்படுறேன்னு சொன்ன ஆளு தான் நம்ம ஆனந்தி. இப்ப அதே ஆனந்தி தான் இங்க வந்து உட்கார்ந்து மஞ்சரி எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவா, அவ கோவப்படாத விஷயமே கிடையாது, எதுக்கு எடுத்தாலும் சும்மா நாச்சுங்க அதான் பேசிட்டு இருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா மக்களே, இந்த ஆனந்திங்கிற ஒரு கேரக்டர் எவ்வளவு எச்சத்தனமான வேலையை பாக்குறாங்கன்னு. அங்க ஒரு அடி இங்க ஒரு அடி. வேணா பாருங்களேன், காலையில போய் உட்கார்ந்து ஆனந்திட்டு ஏதோ உட்காந்து பேசினா அந்த குரூப்பை பத்தி தப்பா பேசுவாங்க. யாரு? விஜய் Vishal, அப்புறம் தர்சிகா, அவங்க பேர் என்ன அன்சிதா, அந்த குரூப்பை பத்தி தப்பா பேசுவாங்க. என்ன கண்டிப்பா பேசுவாங்க ப்ரோ, வேணா பாருங்க, கண்டிப்பா பேசுவாங்க, கண்டிப்பா எடுத்து பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலமான கேரக்டர் தான் இந்த ஆர்ஜி ஆனந்தி. ஓகேவா, எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதுல விஜய் Vishal ஒரு டாபிக் சொல்றான், என்னன்னா இந்த கோவா கேங் வந்து இந்த வாரம் பயங்கரமா வார்னிங் வாங்க வேண்டிய ஒரு கேங். ஏன்னா அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல பயங்கரமா வைப் பண்ணிட்டு சுத்துறாங்க, மக்கள் ஆதரவு பயங்கரமா எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த கோவா கேங்ல சௌந்தர்யா மட்டும் இல்லைன்னா அந்த கோவா கேங் கஷ்டம் தான். அந்த கேங் வந்து இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு டேஞ்சர் சோன்ல இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா மட்டும்தான் அந்த கோவா கேங்கை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கா. அவளுக்கான வைப் மட்டும்தான் மக்களுக்கு பிடிச்சி போய் அந்த மொத்தமா அந்த கோவா கேங்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு Vishal ஒன்று சொல்றான். எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. ஏன்னா ரயானுக்கும் செப்பரேட்டா இப்போ ஃபேன் பேஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஜாக்லினுக்கும் பயங்கரமா இருக்கு, அந்த பக்கம் பார்த்தா ஜெஃப்ரிக்கு வெறித்தனமா இருக்கு. அப்பா விஷாலே, ஜெஃப்ரிக்கெல்லாம் இருக்கிற ஃபேன் பேஸ்லாம் உனக்கு சுத்தமா கிடையாது. உனக்குலாம் ஜென்ரல் ஆடியன்ஸ் அவ்வளவு பேர் சப்போர்ட் கொடுக்காங்க. நீ வெளியே ஒரு டீமை செட் பண்ணிட்டு வந்துட்டு நான் வந்து ட்ரெண்டிங் ஃபெல்லோ, நான் வந்து அந்த மாதிரி ஃபெல்லோ, நான் இந்த மாதிரி ஆளுன்னு சொல்லி சும்மா பெருமை பேசிட்டு இருக்கேன். அது பேர் என்ன, சம்மன் எனக்கு ஒரு பேர் வச்சவன் தற்பெருமை தற்குறி, தற்பெருமை தற்குறி மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச இந்த கோவா கேங்ல 4 பேருக்குமே பயங்கரமான ஆடியன்ஸ் இருக்காங்க, உனக்கு இல்லை. சரியா, உனக்கு இல்லை. இந்த வகையில தர்சிகா அப்படியே சிரிச்சு சிரிச்சு கேட்டுக்கினே இருக்காங்க. அது தர்சிகா எனக்கு புரியவே இல்லை ப்ரோ. இந்த பொண்ணு என்ன இலவ பண்ணுதுன்னே தெரியல. ஒரு நேரம் தள்ளி உட்காருது, ஒரு நேரம் சௌந்தர்யாவும் Vishalும் உட்கார்ந்து ஏதாவது பேசிட்டு இருந்தா இங்கிருந்து ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருக்குது. அதை கூட்டு அப்புறம் கிண்டல் பண்ணி வேற பேசுது, என்னப்பா சவுண்டு கூட பாண்டா காம்போவான்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசுது. மொத்தத்துல இது திருந்துற மாதிரி தெரியல மாமா. இந்த ஆளை தூக்கி இந்த வாரம் தயவுசெய்து வெளியே தூக்கி போட்டுருங்க. இளவு கண்டென்ட்டை பார்க்க முடியல, கன்றாவியா இருக்கு. இதுல அங்கிருந்து தீபக் பார்த்துட்டாரு. ஓகேவா, தீபக் பார்த்துட்டாரு. தீபக் பார்த்துட்டு வந்து கேட்கற, என்னப்பா ஏதாவது புதுசா சமைக்கிறீங்களா அப்படின்னா, இல்லனா புதுசாலாம் சமைக்கல, இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒன்றும் இல்லை, நான் அப்பெல்லாம் எதுவுமே பண்ணலன்னு தீபக் சொல்லிட்டு போயிட்டான்ப்பா. தயவுசெய்து சமைச்சிடாங்கப்பா, தயவுசெய்து தூங்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்ப சௌந்தர்யா அங்கிருந்து வந்துட்டு, என்னடா திருட்டு பிரியாணி சரிங்களாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, நான் கூட நீங்க அப்படி கடை நினைச்சா திருட்டு பிரியாணி சரிங்களாடா, இப்பவும் சரிங்களாடான்னு சொல்லிட்டு சௌந்தர்யா என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஓகேவா, சௌந்தர்யா என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா அந்த சௌந்தர்யா என்ட்ரிக்கு முன்னாடி ஒரு சீன் நடந்துச்சு. Vishal அவர்கள் பாசமா தர்சிகாவை தட்டி, இந்தாம்மா சாப்பிடுமா அப்படின்னு, மாமா சாப்பாடு ஊட்டி விடுறீங்களா, கொடுங்க மாமா, உங்க கையால சாப்பிட்டு அமிர்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தர்சிகா வாங்கி சாப்பிடுறாங்க. இந்த எளவு கண்டென்ட் எங்க போப்போனே எனக்கு தெரியல. இதுல விஜய் Vishal தட்டை வச்சுட்டு அந்த மேலே ஏறி உட்காந்து சாப்பிட போறான். தர்சிகாக்கு அவன் பக்கத்துல போய் அப்படியே உட்கார்ந்தாதான் சாப்பிட முடியுமா நண்பர்களே? அங்கிட்டு தான் இடம் இருக்கான், ஏக்கர் கணக்கில் இடம் இருக்கும் போது Vishal தள்ளி உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சுக்குன்னு அங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. இல்ல மாத்தி மாத்தி ஊட்டி விட வேற செஞ்சுக்கிறாங்க. இளவை நாங்க பார்க்கணுமாடா இந்த கன்றாவையெல்லாம் நாங்க பார்க்கணுமா என்ன தலையெழுத்து தான் எங்களுக்கு. எலவை போட்டு சேதனை பண்ண அந்த ஒரு விஷயம் இப்ப என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கு. இதுல ஆனந்திக்கு வந்து லைட்டா பயம் வந்துச்சு. ஏய் சௌந்தர்யாவா, ஏய் அவ நான் ஆல்ரெடி அவ பட்டர் மேட்டர் எங்க கேட்டாடா, நல்ல வேளை இந்த பனானா மேட்டர் கேட்கலடா, ஒரு பனானா எடுத்ததுக்கே நான் பயங்கரமா அவளை திட்டினேன்டா, அவ என் மேல கொலை வெறியில எடுப்பாடா அப்படின்னு. நான் ஒண்ணு சொல்லிட்டாக்கா, உனக்கு தான் அந்த மாதிரி வெஞ்சன்சி இந்த மனசுக்குள்ளே வச்சுக்க அந்த ரிவெஞ்ச் மோட்லாம் இருக்கும் சரியா. சௌந்தர்யா அப்படி கிடையவே கிடையாது. சௌந்தர்யா அதை எடுத்துக்கிறாங்க, எங்கேயா பேசணும்னா பேசணும் தவிர மற்றபடி இந்த மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு கத்திட்டு சுத்துற ஆள் கிடையாது. இவங்க சொல்றாங்க சௌந்தர்யா மேல கோவத்துல இருப்பா, கோவத்துல தான் இருப்பாங்க, நீ பண்ற விஷயம் அப்படியே இருக்கு, ஒரு பொண்ணை பார்த்து நீ சொல்ற தின்றுக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்ற, நீ என்ன பண்ற சட்டி சட்டியா உட்காந்து நைட் 2 மணிக்கு உட்காந்து திங்குறல்ல, அப்ப இருக்கணும் அந்த பயம், கண்டிப்பா அந்த பயம் உங்களுக்குள்ள இருக்கணும் கடைசி வரைக்கும். ஆனா இந்த பயத்தங்க இவர் கொடுக்க போறாரு, சேதனம் தான் நல்லா இருக்கு பண்ணுங்கன்னு போறாரு. அதுக்கு இந்த விஷயத்தை என்கரேஜ் பண்றாருன்னு புரியல. சும்மா நச்சுக்கு கண்ட விஷயத்தெல்லாம் என்கரேஜ் பண்ணி விட்டு போயிடுறாரு. அந்த விஷயங்கள்லாம் வெடிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு மொத்தத்துல வரப்போற நாட்களும் திருட்டு அப்படிங்கிறது இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஃபன்னான மோடுக்கு போக போறது எனக்கு தெரிஞ்சு தோணுது. இந்த வாரத்துக்கான கேப்டன் வேற நம்ம ஜெஃப்ரி. சோ கேப்டன் ஜெஃப்ரியா இருக்கும்போது வைஸ் கேப்டன் நம்ம அவங்க பேர் என்ன சாச்சனாவை போட்டிருக்காங்களா. சோ இந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு திருட்டுகள் அதிகமா இருக்கும் போது வைஸ் கேப்டன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வாங்க பிரியாணி கேங் நம்ம எல்லாம் போவோம், நான் ஒரு கேப்டன், நீங்க பொருள் எடுங்க, நான் சொல்றேன் நீங்க பொருள் எடுங்கன்னு சொல்லிட்டு கேப்டனே சேர்ந்து உட்கார்ந்து திங்க போகுதுங்கிற எனக்கு தோணுது. மொத்தத்தில் இந்த கேங் திருந்துற மாதிரி தெரியல நண்பர்களே. நைட்டு 2-3 மணிக்கு உட்காந்து திரும்பி சமைக்கிற பிளான் போடுறாங்க. இல்ல சௌந்தர்யா வரும்போது சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, நாங்க அடுத்து சமைக்கலாம்னு பிளான் போடுறோம், உன்னை கூப்பிடுறோம் சரியா, நாங்க வந்து பிரியாணி செய்யலாமான்னு யோசிக்கிறோம், இல்ல ஃப்ரைட் ரைஸ் செய்யலாமான்னு யோசிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த கேங்கு திரும்ப பிளான் தான் போடுது நண்பர்களே. விளங்குன மாதிரி தான் போங்க. அப்புறம் திருப்பியும் பிளான் போட்டு வர போற வாரங்கள் அதே மாதிரி வேணும்னு கண்டென்ட்டை மாத்தி இதை கண்டென்ட்டை மாத்த ட்ரை பண்ண உங்களுக்கு புரியுதா? தர்சிகா என்னைக்கு அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அப்புறம் வெக்கப்பட்டதுக்கு மக்கள் கைத்தட்டினாங்களோ அன்னையில இருந்து அந்த கேவலமான காதல் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஓகேவா. அதே மாதிரி இப்போ இந்த திருட்டு பிரியாணி கேங்னு சொல்லி ஒன்று கைத்தட்டல் வந்துச்சுல, இந்த கைத்தட்டல் வச்சு என்ன பண்ணுவாங்க, திரும்பியும் திருடி தான் சாப்பிட போறாங்க. இதை பண்ணுவாங்க, வாலண்டியரா பண்ணுவாங்க, வேணும்னு பண்ணிட்டு சாட்டர்டே சண்டே போயிட்டு அந்த விஷயங்களை அதை மாட்டுற மாதிரி மாட்டுவாங்க. மாட்டி அதை ஒரு டாப்பிக்கை கொண்டு வந்து இவங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க போறாங்க. மொத்தத்துல இந்த கேவலமான கண்டென்ட்டுக்கு எல்லாமே என்கரேஜ் பண்றது இந்த சேதனை மட்டும்தான். இவர் கரெக்டாக ஹோஸ்ட் பண்ணா அந்த வீடு கரெக்டாக இருக்கும் போது தயவு செய்து இந்த ஹோஸ்ட்டை மாத்துக்க, இல்லை ஹோஸ்ட்டுக்கு பின்னாடி இருந்து சொல்ற அந்த டீமை மாத்திங்க, ஒரு இலம் உருப்படியா இருக்க மாட்டேங்குது. மொத்தத்துல திருட்டு நடக்க போகுது.